ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா மகாநதி சீரியல் என்ன நடக்கலாம் ஒரு ப்ரொமோ பார்க்கலாம். இப்போ பார்த்தோன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு ஒரு வழியாக நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தோம்னா, இப்போ பார்த்தோன்னா கொடைக்கானல் போயிருக்கிறப்ப அந்த வீட்டில் வந்து ஒரு வழியாக வீடு பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு. அப்போ வந்து என்ன செய்றாங்கன்னா, காவேரி அவங்க அப்பா ஃபோட்டோ வச்சு எல்லோரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப பார்த்தோம்னா புதுசாக ஒருத்தர் ஃபேமிலி என்ட்ரி ஆகிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கா அவங்கள பார்த்து காவேரி எல்லாத்தையும் நல்லா இருக்கியா எல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி அம்மா வந்து நீங்கள் யார் அப்படின்றமே, நீங்கள் வந்து சந்தானத்துக்கு வந்து நீங்கள் என்ன உறவோ அதுதான் அப்படியுமே நானும் மனைவி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே காவேரி எல்லாருமே ஷாக்குறாங்க. அப்பாவோடைய ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இது என்னடா புது கதையாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக்குறாங்க. சீரியல்னாலே ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்தடுத்து பிரச்சனை வர மட்டும்தான், அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. என்ன நடக்குது ஏது நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next video பார்க்கலாம்.